ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் வளம் தரும் வைகாசி மாதம் சிறப்பு பூஜை. தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் மக்களின் காவல் தெய்வமாக வீற்றிருக்கும் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் வளம் தரும் வைகாசி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை இரவு சிறப்பு பூஜை நடைபெற்றது. சித்திரை மாதம் கத்திரி வெயிலால் தள்ளி போடப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் வைகாசி மாதத்தில் நடைபெறுவது வழக்கம். சுக போகத்தை தரும் சுக்கிரனின் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் காலம் வைகாசி மாதம் என்பதால் வசந்தத்தை அள்ளித்தரும் வைகாசி மாதத்தில் கோயில்களில் வசந்த உற்சவங்கள் கொண்டாடப்படுகின்றன. ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் வைகாசி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை நேற்று இரவு சிறப்பு பூஜை நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பெண்கள் நெய் விளக்கு ஏற்றி அம்மனை வழிபட்டனர். சிறப்பு பூஜைக்கு பிறகு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாதந்தோறும் இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் மற்றும் ஊர் மக்கள் சார்பாக தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டு வருகின்றது. ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் கோவில் நிர்வாகத்தினர் பக்தர்களுக்கு பல்வேறு வசதிகளை செய்து வருகின்றனர். தற்போது கோவில் முன்பகுதியில் மிகப்பெரிய கூடாரம் அமைக்கப்பட உள்ளது. அதற்கான பணிகளை இளைஞர்கள், கோவில் நிர்வாகத்தினர் தொடங்கி வைத்தனர். ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் வைகாசி மாதம் சிறப்பு பூஜைகளுக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர், ஆலங்குளம் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.